ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல பதினோராவது பாடல் பார்க்க போறோம். புழுங்கு வெம் பசியொடும் புரளும் பேரரா விழுங்கு வந்து எழுந்து எதிர்விரித்த வாயின் வாய் முழங்கு தென் கரி புகும் முடுகி மீமிசை வழங்கு வெங்கதிர் சுட மறைவு தேடியே. இதுதான் பா பாடல். இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். புழுங்கு வெம் பசியொடு, புழுக்கத்தை தரும் மிக்க பசியுடன், புரளும் பேரரா, அந்த பாலையில் புரண்டு கொண்டிருக்கும் பெரிய பாம்பானது, விழுங்க வந்து எழுந்து எதிரில் வருபவர்களை விழுங்க, எதிர் விரித்த வாயின் வாய் விரித்து கொண்டிருக்கும் அதன் வாயில் மீமிசை வழங்கும் வெம்கதிர் சுட, வானத்திலே சூரியன் வழங்கும் வெப்பக்கதிர்கள் சுடுதலால் மறைவு தேடி மறைந்து கொள்ளுதற்கு உரிய நிழல் தேடி முழங்கு தென்கரி முடுகிப் புகும் பிளிரும் யானைகள் வேகமாக நுழையும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். புழுங்கு வெம் பசியோடும் அப்படின்னு வர்ற இடத்துல புழுங்கல் அப்படிங்கிறது வெப்பத்தால் புழுங்குதலை குறிக்கும். அதாவது புழுக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கே புழுங்கு அப்படிங்கிற ஒரு உஷ்ணத்தை குறிக்கும். அதை தவிர நமக்கு ரொம்ப புழுக்கமா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த வேர்வையை குறிக்கும். இதை தவிர துன்பம் அப்படின்னும் ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அந்த புழுங்கு வெம் பசியோடுன்னா அந்த வெப்பத்தினால ஏற்படக்கூடிய புழுக்கத்தை சொல்றாங்க. அந்த புழுக்கத்தை தரும் பசியோடு புரளும் பேரரா, அது அரா அப்படின்னா நம்ம போன பாட்டிலேயே நம்ம பார்த்திருக்கோம்ல, அரா அரசு அப்படின்னு. அதுல வந்து நம்ம அரா அரவம் அரா இது எல்லாமே பாம்பை குறிக்குது இல்ல. அந்த மாதிரி இந்த பாட்டுல புரளும் புரளும் பேரரா அப்படின்னா ரொம்ப மிகப்பெரிய பாம்பு அப்படின்னு அர்த்தம். அது கரி அப்படிங்கிறது இங்க தென்கரி, அதாவது முழங்கு தென் கரி புகும் முடுகி, முடுகுதல்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், விரைந்து செல்லுதல், முடுக்கி விடு அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது விரைவா இன்னும் சீக்கிரமா பண்ணு அப்படின்னு. அந்த மாதிரி இங்க முடுகி தென்கரி புகும், ரொம்ப தென்மைனா வலிமைன்னு அர்த்தம். வலிமையான ஒரு யானை அந்த பாம்பின் வாய் வாயில் புகும் அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்டதா ஆணு பொழந்திருக்கு வெப்பம் தாங்க முடியாம பாம்பின் வாயே, பெரிய பாம்போடைய அரான பாம்பு, பேரரான பெரிய பாம்பு அப்படின்னு அர்த்தம். அதனுடைய வாய் ரொம்ப பெருசா பொளந்திருக்கு. அதுக்குள்ள யானையே பு இது நிழலுக்காக உள்ள புகக்கூடிய அளவுக்கு வெப்பக்கதிர்களால தா யாராலையும் தாங்க முடியல அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல மீமிசை அப்படின்னு நம்ம ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதாவது மிசைனா மீதுன்னு அர்த்தம், மீமிசைனா அதன் மீதுன்னு அர்த்தம். நம்ம கம்பராமாயணத்திலேயே இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல் ரொம்ப சமீபத்திய உதாரணம். அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. என்புழி வள்ளுவர் யானை மீமிசை நண்பரை அறைந்தனர் நகர மாந்தரும் மின்பிரள் நுசுப்பினார் தாமும் விம்மலால் இன்பம் என்ற அளக்க அரும் அளக்கர் எய்தினார் அப்படிங்கிற பாடல்ல எப்படி ராமரை பிறந்துட்டாரு அப்படின்னு சொன்னோடனே, இப்ப மகன்கள் பிறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே தசரதனுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியில யானையை வைத்து கொண்டு யானை மீது ஏறி பறை அடை அடி அடியுங்க, பறை சாற்றுங்கள், எல்லோருக்கும் நகர மாந்தருக்கெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்தாங்க. இது மின்னல் போன்ற இடுப்பினை உடைய மகளிரும் வந்தார்கள். இன்பம் இன்ப ரொம்ப தாங்க முடியாம கடல் அளவு இன்பம் அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்ல யானை மீமிசை நண்பறை அறைந்தனர் அப்படின்னு வருது இல்ல, யானை மீதேறி அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பாடல்ல மீமிசைன்னா நிலத்தின் மேலே மீது உள்ள வானம் அப்படின்னு இந்த இடத்துல மீமிசைங்கிறது வானத்தை குறிக்குது. அதே மாதிரி விழுங்கு வந்து எழுந்து எதிர்விரித்த வாயின் வாய் அப்படின்ற இடத்துல வாய் அப்படிங்கிற சொல்லுக்கு பொதுவாகவே நிறைய அர்த்தம் இருக்கு தமிழ்ல. அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வாய், அழகு, ஒரு பறவைகளுடைய அழகு, நம்மளுடைய வாய், அந்த உடல் உறுப்பு, அந்த பொருள் இருக்கு. இதை தவிர ஒரு பாத்திரத்தின் மேற்பாகம், அது ஒரு மேல மூடி அல்லது அந்த நுழை, அந்த மேல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதையும் நம்ம பாத்திரத்தோட வாயின்னு தானே சொல்லுவோம். அதை தவிர ஒரு நாலு வாய் சாப்பிடு அப்படின்னு சொன்னா வாய் கொண்டுள்ள அளவு, அதையும் வாயின்னு தான் சொல்லுவோம். நாலு வாய் சாப்பிட்டு போ அப்படின்னா நான் நாலு உன்னுடைய வாய் கொள்ளும் அளவு சாப்பிட்டு போ அப்படின்னு அர்த்தம். இதை தவிர உதடு, அதுக்கப்புறம் விளிம்புன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு முனை, ஒரு கத்தி முனை, ஆயுதத்தின் முனை, அதுக்கும் வாயின்னு ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. வாய்ங்கிற சொல்லுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கு. இதை தவிர சொல், ஒரு நம்ம சொல்லக்கூடிய சொல், அவன் வாயில விழாத அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவனுடைய சொல்ல கேட்டு நீ அது அவன் அவன் பேச்சுக்கு ஆளாகாத அப்படின்னு பேச்சு, மொழி, சொல் இதெல்லாமும் குறிக்கும். இதை தவிர இது குரல், குரல், அதுக்கப்புறம் வாய்மை, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இப்படிலாம் நிறைய பொருள் இருக்கு. இந்த இடத்துல வாயின் வாய், எதிர்விரித்த வாயின் வாய் அப்படின்னா பாம்பு எதிரே வருபவர்களை விழுங்கக்கூடிய அதுக்காக விரிக்கக்கூடிய வாயின் நுழைவாயில்னு அர்த்தம். வாய்க்கு நுழைவாயில்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அதனால வாயின் வாய் அப்படின்னா வாயுடைய நுழைவாயில் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. புழுங்கு வெம் பசியோடும் புரளும் பேரரா விழுங்கு வந்து எழுந்து எதிர்விரித்த வாயின் வாய் முழங்கு தென்கரி புகும் முடுகி மீமிசை வழங்கு வெம்கதிர் சுட மறைவு தேடியே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.